மெஞ்ஞானபுரம் அருகே உள்ள ஆனையூர் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரம் அருகே உள்ள ஆனையூர் கிராமத்தில் ஸ்ரீ கன்னிமூல கணபதி, ஸ்ரீ பெருமாள், ஸ்ரீ முத்தாரம்மன், ஸ்ரீ சந்தனமாரியம்மன், ஸ்ரீ உச்சினி மாக்காளியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு பூர்ணாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மார்ச் 13ஆம் தேதி முதல் நாள் யாகசாலை பூஜையுடன் தொடங்கிய மகா கும்பாபிஷேக விழா மார்ச் 14ஆம் தேதி காலை இரண்டாம் நாள் யாகசாலை பூஜை, மாலை மூன்றாம் யாகசாலை பூஜை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மார்ச் 15ஆம் தேதி நான்காம் நாள் யாகசாலை பூஜையுடன் தொடங்கி மகா பூர்ணாகதி தீபாராதனை மற்றும் யாகசாலையில் இருந்து கடம் எழுந்தருதல் நடைபெற்று காலை 9:30 மணிக்கு மேல் பரிவார மூர்த்திகளுக்கும் விமான கலசங்களுக்கும் பூர்ணாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா அபிஷேகம் 12:30 மணிக்கு மேல் சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்று பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு மதியம் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
நம்முடைய அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் தெய்வ திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொண்டார். அனைத்து பக்தர்கள் மெய்யன்பர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். வரவேற்கும் நிலையிலே பக்தர்கள்
திருச்செந்தூர் வட்டாரம் உடன்குடி ஊராட்சி ஒன்றியம் நங்கைமொழி ஊராட்சிக்குட்பட்ட ஆனையூர் கிராமத்தில் இன்று காலை சிறப்பாக முத்தாரம்மன் சமேத தெய்வங்களுக்கு சிறப்பு கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. மிக பழமையான தொன்மையான கோயில்களில் ஒன்று இது. இந்த விழாவிலே சொந்தங்களும் சுற்றார்களும் நண்பர்களும் திரளாக வந்திருந்து இந்த விழாவினை சிறப்பித்து தந்திருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மற்ற பூஜைகள் நடைபெற உள்ளன. இதிலும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இதற்காக பெரும் ஒத்துழைப்பு நல்கிய ஊர் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களது திருக்கோயிலின் சார்பாக உள்ளங்கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் நங்கமொழி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஆனையூர் என்றும் கிராமத்தை சேர்ந்தவன் நான். நான் சென்னையில் வசிக்கின்றேன். இந்த கோயில் ரொம்ப வருஷமாக ஊர் அம்மன் கோயில். இதை 1990ல் எடுத்து கட்டினாங்க. மண்டபம் கருவறையெல்லாம் கொஞ்சம் பழுதடைஞ்சிருச்சு. அதனால் போன வருஷம் சித்திரை மாதம் கொடையை முடிச்சுட்டு ஊர் கோயில் கட்டணும்னு சொல்லி ஊர் சார்பாக தீர்மானம் போட்டு ஒரு குறுகிய காலத்தில் ஊர் மக்கள் ஒத்துழைப்பு, ஆன்றோர் சான்றோர் எல்லாரோட ஒத்துழைப்புனாலையும் அந்த அம்மனோட அருள்னாலையும் குறுகிய காலத்தில் இந்த கோயில் வெகு
கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம். எல்லாம் வாலிப சங்கம் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக நடந்திருக்கோம்.
முத்தாரம்மன் வாழ்க. இது பல கிராமங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயில் வந்து சிறப்பாக எல்லாம் சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இளைஞர்கள் எல்லோரும் வந்து ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் இந்த இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்த எல்லா பெரியோர்களுக்கும் எல்லா ஊர் மக்களுக்கும் உண்மையாலுமே இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லோரும் ஒன்று கூடுறது, நான் எல்லோரும் ஒன்று கூடி பெரிய விஷயம். இந்த அளவுக்கு நல்லா வந்து கிராண்டாக வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இருக்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்குது. இதில் எல்லா இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு பங்கு. ஏன்னா எல்லோரும் ராப்பகல் பார்க்காம ஒரு 10 நாளாக வந்து எல்லோரும் கண் முழிச்சு எல்லாம் வேலை செஞ்சு இதை வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல முறையில் எல்லாமே பண்ணி முடிச்சிருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.